வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் முனைவர் முத்துவேல் ஐயா அவர்களுக்கு அவர்களை வருக வருக என்று வரவேற்று இந்த கவியரங்கத்துக்குள் நான் நுழைகிறேன். இந்த அரங்கத்தில் நான் கவி கவிதை படித்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. வளர்ந்து வரும் கவிஞர்களுக்கு இடமளிக்க வேண்டும், அவர்களுக்கு இடையூறாக நாம் எழுந்திருக்கக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையிலே நான் இந்த கவியரங்கத்திலே கவிதை படிப்பதில்லை. இன்றைக்கு நான் புறப்படுகிற பொழுது என் மனத்தில் ஒன்று தோன்றியது. நீண்ட நாட்களாக நாம் நடத்துகின்ற கவியரங்கில் நாம் கவிதை படிக்கவில்லை. இடையிலே வந்து போகின்ற கவிஞர்களுக்கெல்லாம் இந்த அமைப்பின் தலைவருக்கு கவிதை தெரியாதோ, அவர் கவிஞர் அல்லையோ என்ற எண்ணங்கள் எல்லாம் ஏற்படக்கூடும். ஆகவே இன்றைக்கு ஒரு கவிதை படிக்கலாமே என்று தோன்றியது. எந்த கவிதையை படிப்பது? அண்மை காலத்திலே எழுதிய கவிதைகளை படிப்பதா, அல்லது முற்காலத்தில் படித்த எழுதிய கவிதைகளை படிப்பதா? எந்த கவிதை கா காவியங்களிலே நான் எழுதிய முப்பெரும் காவியங்களிலிருந்து கவிதை படிப்பதா, அல்லது நான் எழுதியுள்ள பதினெட்டு நூல்களிலே எந்த நூலிலிருந்தாவது ஒரு கவிதை படிப்பதா என்று எண்ணிய பொழுது, உலகளவிலே இந்த முப்பெரும் காவியங்களிலே உலகளவிலே பரவிய காவியம் கண்ணகி காவியம். கவிஞர் ரவீந்திர ரவிபாரதி சொன்னதை போல கண்ணகி காவியம் அலைகடல் கடந்து அந்நிய நாட்டுகளிலெல்லாம் அதனுடைய சிறப்புகள் பரப்புரையாக வந்திருக்கின்றன. இப்பொழுதுதான் வேலுநாச்சியார் காவியம் அதை பின்பற்றி எல்லா இடங்களுக்கும் அது போய் கொண்டிருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் கண்ணகி காவியத்தை நான் எழுதினேன். பத்து பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னால். அப்பொழுது இரண்டாயிரத்தி பதினாலில் மலேசியாவில் ஒன்பதாவது உலகத்தமிழ் மாநாடு நடந்தது. அந்த உலகத்தமிழ் மாநாடை ஒட்டி உலக கவிஞர்கள் மாநாடு நடந்தது. இரண்டும் இருவேறு இடத்தில் நடந்தன. உலகத்தமிழ் மாநாடு ஒன்பதாவது உலகத்தமிழ் மாநாடு கோலாலம்பூரிலே நடந்தது. உலகத்தமிழ் கவிஞர்கள் மாநாடு மலேசியாவில் இருக்கின்ற ஈப்போ நகரில் நடந்தது. அந்த ஈப்போ நகரில் நடந்த அந்த மாநாட்டில் உலக கவிஞர்கள் எல்லாம் அதில் பங்கேற்ற ஒரு கவியரங்கம் நடந்தது. அதுல எல்லா நாட்டுகளிலிருந்தும் கவிஞர்கள் வந்திருந்தார்கள். இலங்கையிலிருந்து வந்திருந்தார்கள், தாய்லாந்திலிருந்து வந்திருந்தார்கள், ஆஸ்திரேலியாவிலிருந்து, இப்படி பல்வேறு தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அந்த ஒன்பதாவது உலகத்தமிழ் மாநாட்டிற்கு வந்த கவிஞர்களிலே இங்கிட்ட கவிதை கவியரங்கத்திற்கும் பங்கேற்றார். ஒவ்வொருவருக்கும் ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டிலிருந்து சென்ற எனக்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த தலைப்பு சிலப்பதிகாரத்தின் சிறப்பு. நான் கண்ணகி காவியம் எழுதியிருக்கிறேன் என்ற செய்தி அப்பொழுது அங்கெல்லாம் பரவி இருந்ததனால் இவர் சிலப்பதிகாரத்தை பற்றி சிறப்பாக பாடுவார் என்ற எண்ணத்தில் சிலப்பதிகாரம் எனும் சிறப்பு, சிலப்பதிகார சிறப்பு எனும் தலைப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது. அதற்காக அந்த கவிதையை நான் எழுதினேன். அப்பொழுது கண்ணகி காவியம் நான் எழுதி முடித்து விட்டேனே தவிர அது அச்சாகி வெளியே வரல. அந்த கவிதை அந்த கவியரங்கத்தில் நான் அந்த கவிதை படித்தேன். அந்த கவிதைக்கு பத்தாயிரம் ரூபாய் அந்த நாட்டு அமைச்சர் தத்துவ சரவணன் அவர்கள் மிக சிறப்பான கவிதை என்று சொல்லி எனக்கு பரிசளித்தார். பிறகு அந்த பரிசெல்லாம் பெற்றுக்கொண்டு நான் வந்ததற்கு பிறகு கண்ணகி காவியத்தை அச்சேற்றுகிற பொழுது அதற்கு ஒரு முன்னுரை கவிதை எழுத வேண்டுமே என்று நினைத்தேன். அப்பொழுதுதான் இந்த மலேசியா கவியரங்கத்தில் படித்த கவிதை முற்றிலுமாக கண்ணகி காவியத்திற்கு முன்னுரையாக அமைந்திருப்பதை உணர்ந்து அந்த நூலிலே அதை முதல் கவிதையாக வைத்து அந்த கவிதை ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த அரங்கத்திலே நான் படித்து காட்டியிருக்கிறேன். இப்பொழுது அதுல ஒரு சில பேர் இங்கே இருக்கலாம், சொக்கலிங்கம் போன்றவர்கள். அது இல்லாமல் புதியவர்களுக்கு அந்த கவிதை புரியுதுதான், ஐயா முத்துவேல் அவர்களுக்கு இந்த கவிதை புரியுதுதான். ஆகவே நான் இப்பொழுது அந்த கவிதையை நான் படிக்கிறேன். எல்லோருமே புது கவிதை படித்துக் கொண்டிருக்கிற இடத்தில் ஒரு புதுமையாக மரபு கவிதையை நான் படிக்கிறேன். எனக்கு புது கவிதை தெரியாது, எழுதவும் வராது. மரபை தவிர மற்ற கவிதைகள், ஐப்பு, புது கவிதை, அது போன்ற கவிதைகள் எல்லாம் எனக்கு தெரியாத ஒரே ஒரு கவிதை எனக்கு தெரிஞ்சது மரபு மட்டும். இப்பொழுது அந்த கவிதையை நான் இங்கே படிக்க விரும்புகிறேன். சிலப்பதிகாரம். அங்கே அந்த கவிதை தலைப்பு எனக்கு கொடுத்தது சிலப்பதிகார சிறப்புன்னு. ஆனால் நான் இந்த நூலிலே நான் பதிவு செய்தது சிலப்பதிகாரம். ஏனென்றால் அந்த சிலப்பதிகாரம் கண்ணகி காவியத்திற்கு முன்னுரை கவிதையாக இருந்ததனால் அதற்கு சிலப்பதிகாரம் என்று நான் பெயர் கொடுத்தேன். இப்பொழுது அந்த கவிதை.
ஆதிக்கலைகள் அனைத்தும் சொல்லி, ஆதிக்கலைகள் அனைத்தும் சொல்லி, ஆடற்கலையின் இலக்கணம் சொல்லி, நீதி ஆட்சி நெறிமுறை சொல்லி, நியாயம் வழங்கும் வழிமுறை சொல்லி, வீதி வாணிக கடைகள் சொல்லி, விற்பனை பொருள் பெயரை சொல்லி, ஓதி உணரும் உயர்தர ஓதி உணரும் உயர்தர நூலாய் உலகிற்கானது சிலப்பதிகாரம். சாதி மதத்தை புறத்தே தள்ளி, சமய கொள்கையை விலக்கி தள்ளி, தாதி செல்லும் தூது சொல்லி, தாதி செல்லும் தூது சொல்லி, தமிழர் பண்பை விரித்து சொல்லி, பாதிக்கதையில் மாதவி சொல்லி, பரத்தை பத்தினி யானது சொல்லி, நீதி கதையில் கண்ணகி சொல்லி மேன்மை கொண்டது சிலப்பதிகாரம். மன்னர் மூவர் நாடு சொல்லி, மக்களை ஆண்ட விதங்கள் சொல்லி, பொன்னகர் பூம்புகார் சிறப்பை சொல்லி, பொன்னி நதியின் புனிதம் சொல்லி, முன்னை பெருமை முழுதும் சொல்லி, முத்தமிழ் வளர்த்த மதுரை சொல்லி, பின்னை கதையில் வஞ்சி சொல்லி பெருமை பெற்றது சிலப்பதிகாரம். சோழ நாட்டின் சோழ நாட்டின் வளத்தை சொல்லி, சூரிய குலத்தின் பெருமை சொல்லி, வேள நாட்டின் வீரம் சொல்லி, விளைகடல் முத்து பாண்டி சொல்லி, காலதேவன் கட்டளை சொல்லி, கடந்த பிறவி ஊழ்வினை சொல்லி, ஞாலம் போற்றும் காப்பியமாக நலமுற கிடைத்தது சிலப்பதிகாரம். தாளக்கட்டு தாளக்கட்டு நாட்டியம் சொல்லி, தலைக்கோல் விருது பரிசும் சொல்லி, ஏலம் விட்ட மாதவி சொல்லி, எடுத்த கோவலன் அவலம் சொல்லி, வாழும் கண்ணகி தன்மை சொல்லி, வழுக்கி விழுந்தவன் பிரிவை சொல்லி, ஆளப் பிறந்ததும் துறவியான அடிகள் தந்தது சிலப்பதிகாரம். மடக்கொடி கண்ணகி வாழ்க்கை சொல்லி, மன்னன் தவறிய சூழல் சொல்லி, கடைத்தெரு கொல்லன் சூழ்ச்சி சொல்லி, கடைத்தெரு கொல்லன் சூழ்ச்சி சொல்லி, கயற்கொடி மன்னன் வீழ்ச்சி சொல்லி, உடைத்த சில சிலம்பால் உண்மை சொல்லி, உரைசால் பத்தினி வாதம் சொல்லி, படைக்கல மன்னன் மரணம் சொல்லி பாடிய காதை சிலப்பதிகாரம். ஆடல் அணங்கின் அழகை சொல்லி, அவனிடம் மயங்கிய செடியன் சொல்லி, ஊடல் கொண்ட தேவியை சொல்லி, ஒரு கண தவற்றின் விளைவை சொல்லி, கூடல் நகரின் மாட்சி சொல்லி, கோவலன் படுகொலை யானது சொல்லி, பாடல் மதுரை எரிந்தது சொல்லி பாடிய காவியம் சிலப்பதிகாரம். குன்ற குறவர் கண்டதை சொல்லி, கூல வணிகன் நடந்ததை சொல்லி, நின்றோ இளங்கோ நின்ற இளங்கோ எழுதச் சொல்லி, நீள்கதை காப்பியம் ஆனது சொல்லி, நீள்கதை காப்பியம் ஆனது சொல்லி, வென்ற சேரன் போரை சொல்லி, வீரப்பத்தினி கோயில் சொல்லி, இன்றைய தலைமுறை இயல்பாக கற்க எளிமையாக்கினை கற்பீராக என்று இந்த கவிதையை இந்த கவிதைக்குரிய சிலப்பதிகாரம் முழு கதையும் நீங்கள் திருப்பி ஒரு தரம் கேட்டாலோ அல்லது படித்தாலோ அந்த மூன்று காண்டத்தினுடைய கவிதையினுடைய சாரம் இந்த கவிதையில் இருக்கிறது. இந்த கவிதை மலேசியாவில் பரிசு பெற்ற கவிதை. இந்த கவிதையை அடிக்கடி உங்களுக்கு வாசித்து காட்ட வேண்டும் என்று நினைத்ததால் இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு எனக்கு குரல் வளம் கெட்டிருந்தாலும் கூட அந்த கவிதையை உரிய சந்தத்தோடு என்னாலே பாடி சொல்ல முடியவில்லை. குரல் வளம் பெற்றிருந்தால் கூட இந்த கவிதையை உங்களுக்கு தர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இந்த கவிதையை தந்து கவிதை கேட்ட உங்களுக்கு என்னுடைய நன்றியை வந்து சொல்லி என்னுடைய உரை சரியான அவங்க காக்க வைக்க முடியாது. யார் யார் முடிச்சுட்டு.